மயிலாடுதுறை பெரியகோவில் என்று அழைக்கப்படும் புகழ்வாய்ந்த மாயூரநாதர் திருக்கோவிலில் நடைபெற்ற சங்கடகரா சதுர்த்தி விழா மற்றும் உலக யானைகள் தின கஜபூஜை விழா நடைபெற்றது. மயிலாடுதுறையில் உள்ள புகழ்பெற்ற பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ அபயாம்பிகை உடனாகிய ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்தில் ஸ்ரீ மகா கணபதி தனி சன்னதி உள்ளது. 9 அடி உயரத்தில் பிரம்மாண்ட விநாயகராக ஸ்ரீ மகா கணபதி எழுந்தருளியுள்ளார். இங்கு சங்கடகரா சதுர்த்தி விழா மற்றும் உலக யானைகள் தின கஜபூஜை விழா நடைபெற்றது. மகா கணபதி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா கணபதி சன்னதி முன்பு யானை அபயாம்பிகைக்கு கஜபூஜை செய்து வஸ்திரம் அணிவிக்கப்பட்டது. திருவாவடுதுறை தர்மபுர ஆதீனம் பெயர்களில் சங்கல்பம் செய்யப்பட்டு யானைக்கு தீபாராதனை செய்யப்பட்டது. பொதுமக்கள் பழ வகைகளை யானை அபயாம்பிகைக்கு தங்களின் கைகளால் வழங்கினர். நிறைவாக ஸ்ரீ மகா கணபதிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.